என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கரூர் துயர சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மீனாட்சிபுரம் திருவள்ளூர் பேருந்து நிலையம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித் தலைமையில் தெருமுனை கண்டன கூட்டம் நடைபெற்றது. இதில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் யாசர் அராஃபத், தென்மண்டல துணைச் செயலாளர் Pagalavan, C P I M L Red Star மாவட்ட செயலாளர் மடவை கண்ணன், ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் குமரேசன், ஊடக ஒருங்கிணைப்பாளர் தொல்காப்பையன், வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் சின்னக்கனி ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த நிகழ்வில் மண்டல பகுதி செயலாளர்கள் ஞானசேகர், செல்வராஜ், சதீஷ் பாபு, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணைச் செயலாளர் சிராஜுதீன், மாவட்ட அமைப்பாளர் முஜிப் ரஹ்மான், குருந்தன்கோடு ஒன்றிய துணைச் செயலாளர் பிரைட், வடக்கு மண்டல பகுதி பொறுப்பாளர்கள் ஆண்டனி, ராஜ், கணேஷ், மாவட்ட துணைச் செயலாளர் கிஷோர், ராஜ்மோகன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் முகமது இஃப்திகார், மாநில ஊடக துணைச் செயலாளர் பாவாளர் ரியாஸ், குளத்தூர் செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜயை நாற்பத்தி ஒரு உயிர்களை கொலை செய்த நடிகர் விஜயை உடனடியாக கைது செய்ய வேண்டும். நடிகர் விஜய் மீதும் ஆதவ் அர்ஜுனா மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை இருவரையும் ஏ ஒன் குற்றவாளியாக அறிவிப்பு செய்து உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்களை பலிவாங்கப்பட்டுள்ளது. அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஐந்து இடங்களில் ரோடு ஷோ நடத்தி இருக்கிறோம், என்ன நடந்தது என்று. நீங்கள் மதுரையில் ரோடு ஷோ நடத்தும் போது செய்யப்பட்ட பிரபாகரன் இறந்திருக்கிறார். கரூரிலே நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறார்கள். நாமக்கல்லிலே நாற்பது பேர் மயக்கமடைந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நடிகர் விஜயை இதுவரையிலும் வருத்தம் தெரிவிக்கவில்லை. முழுக்க முழுக்க தமிழக அரசு மீது பழியை சுமத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ தமிழ்நாடு அரசும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அமைச்சர் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர்கள் போயிருக்கும். இதை காப்பாற்றியது தமிழ்நாடு அரசு. அவர்கள் மீது முழுக்க முழுக்க சங்கிகள் அனைத்தும் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் போர்வையிலும் கட்சிகளின் போர்வையிலும் இருந்து கொண்டு குறை குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக விஜயை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மீது இந்த தெருமுனை கூட்டத்தின் மூலம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு திருவள்ளூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் கொட்டையூர் செந்தில், வைகுண்டூர் செந்தில், ரவி, பத்மாவதி, தசரதன், மேனகா, சுதாகர், சேலை அன்பு, ஈசன், ரமேஷ், குட்டி ராஜா, ரஞ்சன், சதீஷ், வெங்கடேசன், ராபின், புருஷோத், பிரபாகரன், செந்தில், திலீப், மதி, முனுசாமி, அம்பேத் வாசன், தினேஷ் ஏழுமலை, பிரேம், நித்யா, மகளிரணி பொறுப்பாளர்கள் பானு, சந்தியா, அமுல், பாலாஜி, தளபதி திலக் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் கோவில் இடம் மற்றும் சமுதாய இடங்களில் குடியிருக்கும் அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்கி வீடு கட்டி தரக்கோரியும், ஆதிதிராவிட மக்கள் பயன்படுத்தும் மயானத்திற்கு சாலை வசதி மற்றும் மயான கூரை அமைத்து தரக்கோரியும், கிறிஸ்தவ மக்களுக்கு கல்லறை தோட்டம் அமைக்க இடத்தை தேர்வு செய்து வரையறை செய்ய கோரியும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சூமா செல்வராசு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இளந்தென்றல், திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி, மாவட்ட துணை அமைப்பாளர் புரட்சி வளவன், மாவட்ட அமைப்பாளர் நாவேந்தன், ஒன்றிய செயலாளர்கள் தலைக்காடு ரஜினி, பாவேந்தன், ராஜேஷ், நகர செயலாளர் வீரா பழனி, மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் தங்கம் நீலாவதி, தொழிலாளர் விடுதலை முன்னணி ஒன்றிய அமைப்பாளர் ஈழன் ரமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகாவிற்குட்பட்ட வாரணாசி பாளையம் பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட அருந்ததியின குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பதினொன்றாம் தேதி திருப்பூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த முதலமைச்சர் வாரணாசி பாளையம் பகுதியில் வசித்து வரும் இருபத்தி எட்டு குடும்பங்களுக்கு தலா ஒன்று புள்ளி இருபத்தைந்து சென்ட் பட்டா நிலம் வழங்கினார்.
இதனையடுத்து தமிழக அரசால் வழங்கப்பட்ட நிலத்தை அளவீடு செய்து தர வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் நிலத்தை அளவீடு செய்து தர வந்த அரசு துறை அதிகாரிகளிடம் ஆதிக்க சாதியினர் அளவீடு செய்ய விடாமல் தடுத்து முற்றுகையிட்டனர். இந்நிலையில் அருந்ததியின மக்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட நிலத்தினை அளவீடு செய்ய விடாமல் தடுக்கும் ஆதிக்க சாதியினரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், தமிழக அரசால் வழங்கப்பட்ட இலவச பட்டாவினை விரைவில் அளந்து கொடுத்து அருந்ததியின மக்கள் குடியேறுவதற்கு வழி செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், முன்னாள் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டத்துக்குட்பட்ட காளிபாளையம் கிராமம் அருந்ததியர் மக்கள் வசிக்கின்ற மக்களுக்கு கடந்த பதினொன்றாம் தேதி அன்று தமிழக முதல்வர் சமூக நீதி ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி மு க ஸ்டாலின் அவர்கள் அருந்ததியர் மக்களுக்கு தலா ஒரு ஒன்னேகால் சென்ட் நிலம் வாரணாசியில் வழங்கப்பட்டது. இந்த பகுதியில் கடந்த பதினாறாம் தேதி அன்று இந்த மக்கள் குடியேற வரும்போது இங்கிருக்கக்கூடிய உயர் சாதி இந்துக்கள் இந்த மக்கள் இந்த இடத்தில் குடியிருக்கக்கூடாது என்று அப்ஜெக்ஷன் தெரிவித்ததால் கடந்த திங்கட்கிழமை அன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்தோம், காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்தோம். அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் வழங்கப்பட்ட நிலத்திற்கு குடியேறுகிறோம். இந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அப்படி இந்த மக்கள் குடியேறும் பட்சத்தில் எதிர்க்கின்ற தடுக்கின்ற உயர்சாதி இந்துக்கள் மீது தீண்டாமை தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்ததன் பேரில் இன்றைக்கு இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து இந்த நிலத்தை அளவீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு இதே இடத்தில் பட்டா கொடுத்த இடத்தில் அளந்து குடியேற இந்த அரசு உதவி செய்யப்பட வேண்டும். எதிர்ப்பவர்கள் மீது தடுப்பவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள், அளவீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள், ஆய்வாளர், துணை கண்காணிப்பாளர், வருவாய்த்துறை வட்டாட்சியர் அனைவரும் வந்திருக்கிறார்கள். இதே இடத்தில் இந்த மக்களுக்கு அளந்து கொடுக்குமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த மக்களோடு குடியேறும் போராட்டம் நடத்துகிறோம். அளந்து கொடுக்கிறார்கள், குடியேறுவோம். அதற்கு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி கட்டாயம் அதற்கு வலை வழிவகை செய்வார் என்று நம்புகிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.